அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இதுவரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்த பாடம் இஸ்முனா என்ன, ஃபேல்னா என்ன, ஹர்ஃப்னா என்ன, முரக்கபே இலாஃபி, முரக்கபே தௌசிஃபி, இப்படி பல பாடங்கள் பார்த்தோம். அது எல்லாத்தையும் சொன்னாலே அதுக்கே 5 நிமிஷம் போயிடும். அதனால் வந்து இதெல்லாம் பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்ததில் இஸ்மு, ஃபேலு, ஹர்ஃப் அப்படின்னு பார்த்தோமா இல்லையா? இஸ்முனா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, மாரிஃபா, நக்கீரா எல்லாம் பார்த்துட்டோம். ஃபேலுங்கிறது கொஞ்சம் ஒரு விசாலமாக நடத்த வேண்டிய ஒரு தலைப்பு அது. மூணாவது பார்த்தோம்னு சொன்னால் ஹர்ஃபுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம ஹர்ஃபு வந்து ரொம்ப சிம்பிளான தலைப்பு. அதனால் சிம்பிளான தலைப்புகளை ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் கஷ்டம்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் கஷ்டம், அந்த தலைப்புகளுக்குள்ளே நம்ம போவோம். அப்போ ஈஸியான தலைப்புகளில் ஒரு தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால் ஹர்ஃப். அதாவது இஸ்மு தனியாக வரும், ஆனால் 3 காலத்தில் எந்த காலமும் அதில் வராது. இப்போ அல் வலது அப்படின்னு சொன்னால் சிறுவன், எதிர்காலத்தில் சிறுவனா நிகழ்காலத்தில் சிறுவனா அப்படிங்கிற எந்த காலமும் என்ன செய்யாது, வராது. ஃபேல்னா 3 காலத்தில் ஏதாவது ஒரு காலம் குறிக்கப்படும். அடித்தான், அடிக்கின்றான், அடிப்பான், சிரித்தான், சிரிக்கின்றான், சிரிப்பான், இப்படி 3 காலத்தில் ஏதாவது ஒரு காலம் வரும். ஹர்ஃபுக்கும் எந்த காலமும் தெரியாது. அதே போல் எந்த ஒரு விஷயத்தோடு சேர்ந்தால் மட்டும்தான், ஏதாவது ஒன்றோட சேர்ந்தால் மட்டும்தான் அதுக்கு அர்த்தமே புரியும். தனியாக அதை சொன்னால் என்ன செய்யாது, அர்த்தம் புரியாது. அதுக்கு பேர் ஹர்ஃபுன்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட ஹர்ஃபுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு 17 ஹர்ஃபுகள் இருக்குது. இந்த ஹர்ஃபுகளுக்கு தனிப்பட்ட எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் அது சேர்ந்தால் தான் அர்த்தம் முழுமையாக நமக்கு விளங்கும். அதுக்கு தனிப்பட்ட அர்த்தம் சொல்ல முடியாது. உதாரணமாக பா, காஃப், லாம், வாவ், தா, முந்து, முத், ஹலா, ருப்ப, ஹாஷ, மின், ருப்ப, ஹாஷ, மின், அதா, ஃபி, அன், அலா, ஹத்தா, இலா, இப்படி பா, இது இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து என்னன்னு சொன்னால் ஹர்ஃபுகள்னு சொல்லுவாங்க. இது இவ்வளோ தான், இந்த 17 வார்த்தை தான். வாய்ப்பு இருந்தால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சில வார்த்தைகள் இருக்குது, அது ரொம்ப அடிக்கடி புழக்கத்தில் இருக்கும். எல்லாமே புழக்கத்தில் இருக்கிற வார்த்தைகள் தான். அடிக்கடி நமக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி புழக்கத்தில் உள்ள வார்த்தைகள் என்னென்னு சொன்னால் பா. பாருங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், பி இஸ்மில்லா. இப்போ இஸ்மி அப்படின்னு ஏன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை தான் இந்த பாடத்தில் என்ன சொல்கிறாங்க, அல் ஜாரு வல் மஜ்ரூர். ஜார் என்று சொன்னால் இது நுழைவதின் காரணமாக எது நுழைவதனால் அந்த நுழையக்கூடிய வார்த்தை, நுழையப்படக்கூடிய வார்த்தை ஜேராக வருமோ அதுக்கு பேர் ஜார். ஜேருன்னு சொல்கிறோம், அதாவது நம்ம ஜேருன்னு சொல்கிறோம்ல, கசரா. மஜ்ரூர்னா எது ஜர்ரு செய்யப்பட்டதோ. இப்போ உதாரணமாக அலா அப்படிங்கிறது ஜார். அலாங்கிற அந்த வார்த்தை ஜார், இதுக்கு மீதுன்னு அர்த்தம். இது ஜார்னு சொல்லுவாங்க அரபியில். இந்த அலா வந்து இப்போ அல் குர்சியின்னு முடிஞ்சு, அல் குர்சின்னா நாற்காலி. இப்போ அலாங்கிற அந்த வார்த்தை அந்த குர்சியில் நுழையிறதுனால இது மஜ்ரூர். இது ரொம்ப சிம்பிளான பாடம்ங்க. இது வந்து ரொம்ப நேரம் நடத்தவே கூடாது இந்த பாடத்தை, ஏன்னா அவ்வளோ சிம்பிளான பாடம். இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் விளக்கமாக புரியணுங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் நேரம் எடுத்து நடத்துகிறேன். அலல் குர்சியி அப்படிங்கிறதுனால அலாங்கிறது ஜாரு, குர்சிங்கிறது மஜ்ரூர், அதாவது நாற்காலியின் மீது. உதாரணத்துக்கு அல் வலது, அல் வலது, அல் வலது ஜாலிசுன், ஜாலிசுன் அலல் குர்சியி, அல் வலது ஜாலிசுன் அலல் குர்சியி. இது மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, நிறையா எழுதலாம். நிறையா நீங்களே வந்து அலா இலா. இப்போ இதில் நான் ஒரு 5 வார்த்தைக்கு மட்டும் அர்த்தம் சொல்கிறேன், மற்ற எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் தேவைகள் இல்லை. இருந்தாலும் நீங்கள் இப்போ புழக்கத்துக்கு கொண்டு வர்றதுனால பி அப்படின்னு சொன்னால் பா நுழையிறதுனால இதை பீன்னு படிக்கணும். இதுக்கு பேர் என்னன்னா கொண்டுன்னு அர்த்தம் வரும். பீனா கொண்டு, கொண்டு அப்படின்டா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அப்போ அந்த கொண்டுங்கிற அர்த்தம் வந்து என்ன செய்யும், பாவுக்கு வரும். ரெண்டாவது வந்து ஃபீ அப்படின்னு சொன்னால் லே அப்படிங்கிற அர்த்தம் வரும். உன்னிலே என்னை பார்த்தேன், என்னிலே உன்னை பார்க்கிறேன், இந்த மாதிரி லேன்னு வருதுல்ல, அந்த லேக்கு வந்து ஃபீன்னு வரும். மின் அப்படின்னு சொன்னால் லிருந்து, மஸ்ஜிதில் இருந்து, நான் மஸ்ஜிதிலிருந்து வருகிறேன், இந்த ஊரிலிருந்து வருகிறேன். இப்போ உதாரணமாக மதுரைன்னு வச்சுக்கோங்களேன். அனனா நான், ஜாஹிபுன் அப்படின்னா செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். அல்லது மின் மேலூர் அப்படின்னா மேலூரிலிருந்து செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். ஆனால் தாஹிபுன் மின் மேலூர், நான் மேலூரிலிருந்து செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். அப்போ இந்த மின் அப்படின்னு சொன்னால் லிருந்து அப்படிங்கிற என்ன செய்யும், அர்த்தம் வரும். அதே போல் இது நான் ஒரு 3 5 வார்த்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்காண்டி சொல்கிறேன். அதில் வாக்கை கொண்டு, மின்னுனால் இருந்து, ஃபீனா லே, அடுத்து அலானா மீது. அந்த மீதுக்கான உதாரணத்தை நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். அடுத்து இலா அப்படின்னா பக்கம்.
பக்கம் பால், நம்ம தமிழில் பயன்படுத்துகிற மாதிரி பக்கம் பால், அதனின் பால், உன்னின் பால், என்னின் பால், அது அந்த பக்கம் இந்த பக்கம் அதனின் பக்கம், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல. இப்படி ஒரு 5 வார்த்தையை மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, காசாக எழுதி வச்சுக்கோங்க. மற்ற எல்லா வார்த்தையுமே ரொம்ப புரியவே வைக்க முடியாத வார்த்தையெல்லாம் கிடையாது. அது சரி, அதில் சில இது தேவையா அப்படிங்கிறதுக்காண்டி நீங்களே புரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி சொல்கிறேன். இப்போ உதாரணமாக வாங்கிறது வந்து வல்லாஹி, அரபிகள் பயன்படுத்துவாங்க அல்லாஹின் மீது சத்தியமாக. இந்த வாவு நுழையிறதுனால வல்லாஹி, வல்லாஹி நான் சொல்கிறேன்ப்பா, வல்லாஹி நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, வல்லாஹி நான் இன்ஷால்லா அங்கே போவேன். அப்போ அந்த வல்லாஹிங்கிற அந்த சத்தியத்துக்காண்டி என்ன செய்வாங்க. அதே போல் தாவும் அதே மாதிரி தான், வல்லாஹி தல்லாஹி பில்லாஹி. அரபுகள்கிட்ட பொதுவாகவே பழக்கம் இருக்குது, வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, இந்த பாடத்தை எப்படியாவது புரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி ஒரு சத்தியத்துக்காக வேண்டி என்ன செய்கிறது, பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அருமையானவர்களே, இவ்வளோ தான் ஜாரு மஜ்ரூர். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் என்ன செய்யுங்க, பயிற்சியை இப்போ ஈஸியாக நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா முப்ததா ஹபருடைய பாடத்தையும் நம்ம படிச்சுட்டோம், முலாஃப் முலாஃப் இலைஹியுடைய பாடத்தையும் படிச்சுட்டோம், மௌசூ சிஃபத்துடைய பாடத்தையும் படிச்சுட்டோம், இப்போ ஜாரு மஜ்ரூரையும் படிச்சுட்டோம். இது படிச்சுட்டாலே நீங்கள் வந்து அல்லாஹுடைய கிருபையில் அரபியை எழுதுறது உங்களுக்கு ஃபர்லாயிருச்சு. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் அரபியை எழுதுறது உங்களின் மீது கடமை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு சிம்பிளாக ஒரு 3 இதுக்கு நான் 3 உதாரணம் எடுத்து எழுதி காமிக்கிறேன். இப்போ அதில் மொதல் உதாரணம் அத்தில்மீதுல் ஜக்கியு. ஜக்கியு அப்படின்னு சொன்னால் புத்திசாலியான மாணவன். உங்களை மாதிரி புத்திசாலியான மாணவன் காயுமுன் நின்று கொண்டிருக்கிறான், நிற்கின்றான். அலசத்தஹை, சத்தஹன்னு சொன்னா மாடின்னு அர்த்தம். இப்ப இந்த உதாரணத்துல அழகா பாருங்க, நீங்க இதுவரைக்கும் படிச்ச பாடம் எல்லாமே இதுல வந்திருக்கும். இப்ப அத்தில்மீதுல் ஜக்கியு என்ன? மௌசு சிஃபத். அத்தில்மீதுல் ஜக்கியு மௌசு சிஃபத். மௌசூஃபுக்கு உண்டான 4 அடையாளமும் இருக்குது, பேசி இருக்குது, இங்கேயும் பேசி இருக்குது. இதுவும் வந்து வாஹிது, இதுவும் வாஹிது, இதுவும் முதக்கரு, இதுவும் முதக்கரு, இதுவும் ஆரிஃபா அலிஃப்லாம் வந்திருக்கு, இதுவும் அலிஃப்லாம் வந்திருக்கு, வந்துருச்சா? ரெண்டாவது பாருங்க, காயிமுன். அப்ப வந்து முப்ததா கபர் ஆயிருச்சு. மௌசூ சிஃபத்து, அது தில்மீதுல் தக்கியோ மௌசூ சிஃபத்து ரெண்டு சேர்ந்து என்னவா இருக்கு? முப்ததா. நேற்று நடத்தினோம்ல பாடம், எழுவாய் பயனிலை முப்ததா ஹபர் காயிமுன். இப்ப ஹபர் வந்து என்னவா இருக்கும்? நக்கீராவா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நேற்று படித்தோம். அதே மாதிரி நக்கீராவா இருக்கு. இது ஹபர், இது முப்ததா, இது ஹபரு.
அதான் புத்திசாலியான மாணவன் நிற்கின்றான். அதாவது இதுலேயே ஜும்லா வாக்கியம் முழுமையா நிற்கிறான்னு புரிஞ்சிருச்சு. இப்ப அலசத்துகைங்கிறது எக்ஸ்ட்ரா, இன்னமும் அதை மெருகூட்டுவதற்காண்டி, அதாவது மாடியின் மீது, மாடியின் அலா மீது, மாடியின் மீது அழகான மாணவன், புத்திசாலியான மாணவன் என்ன செய்யறான்? நிற்கிறான். ஆனா அழகான மாணவனும் நிற்பான் மாடிக்கு மேல, இதுல புத்திசாலியான மாணவன் அப்படின்னு. அடுத்து பாருங்க, முலாஃப் முலாஃபிலகி நம்ம பார்த்தோம். முலாஃப் முலாஃபிலகி அப்படின்னு சொன்னா நக்கீராவானது மாரிஃபாவோட சேரும் போது அதுவும் மாரிஃபாயி இது முலாஃப் முலாஃபிலகி ஆயிடுச்சு. அந்த முலாஃப் முலாஃபிலகி பாடத்தை நடத்தி நடத்தி நீங்கள் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு திருப்பி இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காரு, அதை கடைசியாக நான் நடத்தினேன். இருந்தாலும் முலாஃப் முலாஃபிலகியை புரிஞ்சுக்கங்க. சஹ்துர் ரப்பி, அதாவது இறைவனுடைய கோபம், இறைவனுடைய கோபம். ஃபி சஹ்தில் வாலிதைன், இறைவனுடைய கோபம் பெற்றோர்களுடைய வாலிதைனி, சஹ்தில் வாலிதைனி, இறைவனுடைய கோபம். ஃபி லேன்னு அர்த்தம் சொன்னேனா இல்லையா? லே, ரைட்டா? அப்ப இறைவனுடைய கோபம் யாரு? பெற்றோருடைய கோபத்திலே இருக்கிறது. இப்ப பாருங்க, ஆணி ஐனி சொன்னோமா இல்லையா? நம்ம படிச்சோமா இல்லையா? ஊன ஈன ஆணி ஐனி. ஆணின்னு வந்துச்சுன்னா அது ரஃபாவுடைய நிலை, ஐனின்னு வந்துச்சுன்னா அந்த ஜர்ரு வந்துச்சுன்னா ஐனின்னு வரும். அப்ப அந்த ஐனி வந்துருக்கு பாருங்க, வாலி தைனி. இந்த ஃபீ வந்ததுனால அதே போல ஃபீயும் வந்தது, ஃபீ வந்ததுனால சக்திக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு? ஜேர் வந்திருக்கு. இது முலாஃபா இருக்கிறதுனால முலாஃபிலகி வாலிதானின்னு போடாம வாலிதைனின்னு வந்திருக்கு. இந்த ரெண்டாவது ஒரு உதாரணத்துல உங்களுடைய எல்லா சட்டங்களும் என்ன செய்ய வந்துருச்சு? தெரிய வந்துருச்சு. மூணாவது பாருங்க, இந்த சைத்தான் முடிச்சவன் இருக்கானே, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம். இது வரைக்கும் நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம் ஓதிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா அந்த எதனால ஷைத்தானை விட்டு அல்லாஹ் பாதுகாவல் அது இல்லை, இந்த இது எந்த வார்த்தையினால இந்த ஷைத்தானுக்கு ஜேர் வந்திருக்கு, நிர்ரஜீமுக்கு ஜேர் வந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்ப பாருங்க, இந்த ஜார் மஜ்ரூருடைய எல்லா சட்டமும் இந்த அவுதை விட்டுருங்க, ஏன்னா இது வந்து நம்ம இன்ஷால்லா அடுத்து நடத்தக்கூடிய பாடம். இந்த பில்லாஹில இருந்து மட்டும் கவனிங்க. பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம், அதாவது விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து, ஷைத்தானிடமிருந்து இருந்துன்னு வரும்னு சொன்னேன்ல, விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹுவை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். அவுது நான் பாதுகாவல் தேடுகிறேன். யாரை கொண்டு பாதுகாவல் தேடுறேன்?
விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுறேன். ஏன்னா என்னால ஷைத்தானை விட்டு என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது. அல்லாஹ் ஒருத்தனாலதான் ஷைத்தான்கிட்ட இருந்து நம்ம ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு ஆகாது, அல்லாஹ்வை கொண்டு தான் ஆகும். அப்படிங்கிறதுனால பில்லாஹி அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின ஷைத்தான் நிர்ரஜீம். இந்த ஷைத்தான் நிர்ரஜீம் இருக்குதுல்ல, இது வந்து என்னன்னா மௌசூஃப். ஷைத்தான்ங்கிறது என்னது? மௌசூஃப். ஷைத்தான் மௌசூஃப். அர்ரஜீம் விரட்டப்பட்ட அப்படிங்கிறது வந்து சிஃபத். இப்ப ஷைத்தானும் ஒருமையா இருக்கு, விரட்டப்பட்ட ரஜீம்ங்கிறதும் ஒருமையா தான் இருக்குது. அதே போல இதுக்கும் அலிஃப்லாம் வந்திருக்கு, இதுக்கும் அலிஃப்லாம் வந்திருக்கு. மினா வந்ததுனால இங்கேயும் ஜேர் வந்திருக்கு, இங்கேயும் மின ஷைத்தானிர் ரஜீமி இங்கேயும் ஜேர் வந்திருக்கு. இது வாஹிதா இருக்கு, ஒரு ஷைத்தான் தான் இருக்கான், இங்கேயும் என்னது ஒரு சிஃபத்து தான் இருக்குது. அருமையானவர்களே, இது மாதிரி நீங்க வந்து ஒரு ஜும்லாக்களை எழுதி ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா நல்லதா இருக்கும். அதே போல இறுதியாக ஒரு நேயர் கேட்ட அந்த கேள்வி, அதனுடைய சின்ன விளக்கத்தை முடிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இன்ஷால்லா அடுத்த வீடியோல இன்னும் புது பாடத்தோட சந்திப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம அன்னைக்கு பார்த்தோம் முலாஃப் முலாஃபிலையுடைய பாடத்துல வீட்டுடைய கதவு, இது சிம்பிள், பாபுல் பைத்தி, அழகான வீட்டுடைய கதவு. தமிழ்ல தலைகீழ தான் முலாஃப், கதவு முலாஃபு, இது முலாஃபிலஹி. அழகான வீட்டுடைய அப்படிங்கும் போது இதுவும் ஈஸி தான், பாபுல் பைத்தில் ஜமீலி. அடுத்து இது கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னா அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய கிருபையில இதுவும் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிச்சு. வீட்டுடைய அழகான கதவு. அப்ப எப்ப வந்து இது அழகான கதவுங்கிறது முலாஃப். முலாஃப் எப்ப மௌசு சிஃபத்தா வருதோ அப்ப முலாஃபுடைய சிஃபத்தை எங்க போடணும்? முலாஃப் இலைக்கு பின்னாடி போடணும். ஆனா அதே யாராப அதே ஹரக்கத்தை கொடுத்துடணும் அப்படிங்கிறத பார்த்தோம். பாபுல் பைத்தில் ஜமீலு. இப்போ ஒரு நேயர் என்ன கேள்வி கேட்கிறாரு? ஹஸ்ரத் முலாஃப் முலாஃப் இலைஹி ஓகே, முலாஃப் இலைஹி மௌசூஃப், முலாஃப் இலைஹி மௌசூஃப் சிஃபத்தா வந்தாலும் ஓகே, மூணாவது வந்து முலாஃப் மௌசூஃப் சிஃபத்தா வந்தாலும் புரிஞ்சு போச்சு. நாலாவதா ஒரு கேள்வி கேட்டார். இப்படி குண்டக மண்டகார கேள்வி கேட்டால் நான் என்னதான் பண்றது? என்ன கேட்கிறாரு? அழகான வீட்டுடைய அழகான கதவு, அழகான வீட்டுடைய அழகான கதவு. ஏன்னா இப்போ இந்த காலத்துல வீடும் அழகா இருக்கு, கதவும் அழகா இருக்கு. முன்னாடி தான் வந்து ஒன்று வீடு நல்லா இருக்கும், அல்லது கதவு நல்லா இல்லாமல் இருக்கும், அல்லது கதவு நல்லா இருக்கும் வீடு நல்லா இல்லாமல் இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா கட்டுறதுனால அப்போ அதை பேசித்தானே ஆகணும். ரெண்டுமே நல்லா இருந்துச்சுன்னா அதுக்காண்டி அரபியில் நம்ம மாற்ற முடியாது இல்லையா? இப்போ என்ன பண்ணலாம்?
இதுக்கு ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்லை, அதே மாதிரி தான் எழுதணும். பாபுல் பைத்தி அதே மாதிரி போட்டுக்கணும். பாபுல் பைத்தில் ஜமீலில், பாபுல் பைத்தில் ஜமீலில் ஜமீலு. புரியுதாங்க? இதுல வந்து பாபுல் பைத்தில் ஜமீலுன்னு போட்டோம். இப்போ பைத்தே மௌசூ சிஃபத்தா வந்திருக்கு. அப்படின்னா பாபுல் பைத்தில் ஜமீலில் ஜமீலு. இல்லைங்க, எனக்கு அப்படி போடுறதுக்கு பிடிக்கலங்க, பாபுல் பைத்தில் ஜமீலில் ஜமீலு போட பிடிக்கலங்க. அப்படி பிடிக்கலையா? ஜமீலுல் ஜமீலின்னு போட்டுக்கோங்க. நீங்க இதுல எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், இது வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆனா வந்து அழகு என்னன்னு சொன்னா பாபுல் பைத்தில் ஜமீலில் ஜமீலு. ஏன்னா இது மௌசூஃபி சிஃபத்து, ஜமீலில் ஜமீலு போடணும். இல்லை நான் அப்படி போட்டுக்கிறேன்னாலும் ஆசைப்பட்டாலும் போட்டுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி அரபி பேசுறவங்களோட பழக்க வழக்கம் வச்சுக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம எல்லா பாடத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யலாம், பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.